ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Pongal Vlog பார்க்கலாமா? பொங்கல் ஆல்ரெடி இது நான் முன்னாடியே எடிட் பண்ணணும்னு நினச்சிட்டே இருந்தேன். பட் டைமே இல்லை. பொங்கலுக்கு நம்ம வந்து கிழங்கு, அப்புறம் வந்து பூ, வெஜிடபிள்ஸு, அதுக்கப்புறம் வந்து பனங்கிழங்கு, அந்த மஞ்சள் கொலை, கண்ணுப்புள்ள செடி எல்லாமே வந்து வாங்கி வச்சாச்சு. நான் முந்தின நாள் நைட்டே இப்படி வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். அப்போ தான் எனக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கிட்டேன். தென் பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு 3 டேஸாகவே இதுக்கான ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் எல்லாமே நான் ஒன்று ஒன்றா பார்த்துட்டே இருந்தேன். இது அதுன்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றா ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் ஒர்க் வந்து ஃபுல்லாக பார்த்துட்டே தான் இருந்தேன். அதனால மட்டும்தான் அந்த கரெக்டாக நான் வந்து எல்லாமே அரேஞ்ச் பண்ணி வைக்க முடிஞ்சிச்சு. ஃபுல்லாக அரேஞ்ச் பண்ணி வச்சதுக்கப்புறம் நான் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா பின்னாடி வந்து டெரஸில் வச்சு வைக்கலான்னு தான் பிளான் பண்ணி வச்சுருந்தேன். சரி வேண்டாம், ஏன்னா வந்து காலையில் ரொம்ப பனியாக இருந்தது. சரி நம்ம வந்து இதில் வச்சுட்டு பாத்திரத்தில் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து டெரஸில் வந்து வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நான் வந்து மண்பானையில் தான் வந்து பொங்கல் வச்சேன். பொங்கல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை மண் பாத்திரத்தில் இவ்வளோ டேஸ்ட்டாக ஒரு பொங்கல் வரும்னு. நான் சக்கரை பொங்கல் வந்து குக்கர்லேயே பண்ணிட்டேன். வெண்பொங்கல் மட்டும் வந்து நான் மண் பாத்திரத்தில் வச்சுருந்தேன், மண்பானையில். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அது மாதிரி சக்கரை பொங்கலுமே செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் பெருசாக வந்து யாரும் சக்கரை பொங்கல் சாப்பிட மாட்டோன்றதுனால நான் அது வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் பண்ணியிருந்தேன். ஏன்னா நான் மட்டும்தான் நல்லா சாப்பிடுவேன், அதனால. தென் பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் பூஜைக்கு படைக்க வேண்டியதெல்லாம் எடுத்து வச்சு ஃபுல்லாக வீடு ஃபுல்லாக சாம்பிராணி புகை போட்டு அந்த விளக்கு முன்னாடியே, அந்த பூஜை ரூம் முன்னாடியே எடுத்து வச்சுட்டு திருப்தியாக சாமி கும்பிட்டோம். எல்லாருக்குமே எல்லா வளமும் நலமும் இந்த இயரில் வந்து கிடைக்கணும்னு நான் வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் நினச்சது எல்லாமே இந்த இயரில் வந்து நடக்கணும். ஃபைனலாக நாங்களும் வந்து பொங்கல் வந்து சூப்பராக ஃபினிஷ் பண்ணிட்டோம். சாம்பார், அதுக்கப்புறம் வந்து நம்ம வீட்டில் அன்றைக்கி பொட்டேட்டோ ஃப்ரை, அதுக்கப்புறம் வந்து அப்பளம், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து தேங்காய் துவையல் மாதிரி பண்ணியிருந்தேன், அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இது எல்லாம் வச்சு சூப்பராக வந்து லன்ச்சும் வந்து நாங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருந்தோம். ஸோ பொங்கல் விலாகும் முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நான் ஒரு நல்ல விலாக் வந்து ஒரு பெரிய விலாகாக வந்து நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி அப்லோட் பண்ணுறேன். ஓகேவா? சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப thank you.